ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கரடிக்குப்பம் கிராமத்தில் தலங்கை, கோவிந்தச்சேரி, கோவிந்தச்சேரி குப்பம், ஒழுகூர் ஆகிய ஊராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், பாஸ்கரன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். ஊராட்சி மன்ற தலைவர்கள் அர்ஜுனன், கங்காபாய் முருகன், அசோக் குமார், சத்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி செயலாளர்கள் டில்லி பாபு, நித்யா, தினேஷ், விஜயலட்சுமி ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக மாவட்ட விவசாய அணி வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர் மாரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை, வீட்டு மனை பட்டா, கலைஞர் கனவு இல்லம், முதியோர் உதவித்தொகை, குடிநீர் வசதி, சாலை வசதி கேட்டு பொதுமக்கள் வழங்கிய மனுக்களை பெற்றனர். தொடர்ந்து மின் இணைப்பு பெயர் மாற்றம், பட்டா பெயர் மாற்றம், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் ஆகியவை வழங்கினார்கள். அப்போது அனைத்து துறை அதிகாரிகள், பணியாளர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.